ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் ஆர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஷ்ட கர்மங்களுக்கும் உண்டான திசைகளை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சகல விதமான வசிய மந்திரங்கள் உச்சரிப்பதற்கு வந்து உகந்த திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சைவ தெய்வங்கள் உபாசனை எடுக்கணும் அப்படின்னாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையை நோக்கி நம்ம வந்து மந்திரங்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அந்த சைவ தேவதைகள் வந்து நமக்கு வந்து வசியமாகுவாங்க. மகாலட்சுமி உபாசனை செய்வதற்கும் மகாலட்சுமி மந்திரம் சொல்வதற்கும் கிழக்கு திசை உகந்த திசை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மோகினி மந்திரங்கள், யட்சினி மந்திரங்கள், விநாயகர் மந்திரங்கள், சரஸ்வதி மந்திரங்கள், முருகன் மந்திரங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை நோக்கி நம்ம வந்து மந்திரங்கள் உரு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தெய்வத்தோட வசியம் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இந்த தெய்வ சக்தியெல்லாம் சைவ தெய்வம்னா நமக்கே தெரியும் என்னென்ன தெய்வம் அப்படின்னு. விநாயகர், முருகன், சரஸ்வதி, ஐயப்பன், ஆஞ்சநேயர் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து கிழக்கு திசையை நோக்கி வந்து நம்ம வந்து மந்திரம் ஜெயிச்சாலே போதுமானது. இவங்க எல்லாருமே நமக்கு வந்து வசியமாயிருவாங்க. இவங்க எல்லாம் வசியமானாலே போதும், அஷ்ட கர்மங்கள்ல அனைத்து தெய்வங்களையும் நம்ம வந்து உபாசனை செஞ்ச செஞ்சிடலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மேற்கு திசை. மேற்கு திசையை பார்த்து நம்ம வந்து மந்திரம் உரு கொடுத்தோம்னா அதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உச்சாடன மந்திரமாகும். உச்சாடனம் பண்ணுறதுக்கு மட்டும்தான் நம்ம வந்து மேற்கு திசையை பார்த்து மந்திரம் வந்து ஜெபிக்கணும். எதிரிகளை விரட்ட, பேய், பிசாசு, பில்லி, சூனியம் இதெல்லாம் வந்து நம்ம வந்து விரட்டணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா மேற்கு திசையை பார்த்து நம்ம வந்து உட்கார்ந்து மந்திரங்களை உச்சாடனம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த பேய், பிசாசு, பில்லி, சூனியம் இது எல்லாமே கண்டிப்பாக வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் ஓடி போயிடும். அதுக்காகத்தான் நம்ம வந்து மேற்கு திசையை பார்த்து தான் நம்ம வந்து உச்சாடன மந்திரங்களை வந்து உரு கொடுப்பதற்கோ இல்லை மந்திரங்கள் சொல்லுவதற்கோ நமக்கு வந்து உகந்த திசை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தெற்கு திசை. இந்த தெற்கு திசை எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யமன் திசை அப்படிம்பாங்க. இந்த யமன் திசை அப்படின்னாலே அழிக்கிறதுன்னு அர்த்தம். அதனால தான் எதிரியை அழிக்க, பேய் மாரணம் பண்ண, பிசாசு மாரணம் பண்ண, வித்வேசனம் பண்ண, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெற்கு திசை வந்து உகந்த திசையாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வடக்கு திசை. இந்த வடக்கு திசை வந்து நம்ம வந்து மந்திரங்கள் ஜெபிக்கும் போது பார்த்தீங்கன்னா உக்கிரமான தெய்வத்தை நம்ம வழிபடும் போது வடக்கு திசையை நோக்கி நம்ம வந்து மந்திரங்கள் ஜெபிச்சோம்னா உக்கிரமான தெய்வங்கள் வந்து நமக்கு வந்து வசியமாவாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவ மந்திரங்கள் நம்ம வந்து வடக்கு திசையை நோக்கி மந்திரங்கள் வந்து ஜெபிக்கலாம். துஷ்ட சக்திகளை அடக்கணும், ஏவல் பில்லி சூனியம் இவங்களையெல்லாம் அழிக்கணும் அப்படின்னா கூட வடக்கு திசை வந்து ரொம்ப உகந்த திசையாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு திசை. இந்த தென்கிழக்கு திசையை நோக்கி நம்ம வந்து ஸ்தம்பன மந்திரங்களை நம்ம வந்து ஜெயிச்சோம்னா உடனடியாக ஸ்தம்பனம் வந்து உண்டாகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு திசை. இந்த தென்மேற்கு திசையை நோக்கி நம்ம வந்து மந்திரங்கள், வித்வேசன மந்திரங்கள் உச்சரிச்சோம்னா அந்த மந்திரங்கள் வந்து உடனடியாக வேலை செய்யும். வடகிழக்கு திசை. இந்த வடகிழக்கு திசையை நோக்கி வசியம், மோகனம், ஆகர்ஷணம் இந்த மந்திரங்கள் வந்து நம்ம வந்து உச்சரிச்சோம்னா உடனடியாக வேலை செய்யும். ஆகர்ஷணம் செய்யணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா வடகிழக்கு திசையை வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். வடகிழக்கு திசையை நோக்கி நம்ம வந்து உட்கார்ந்து ஒரு தெய்வ ஆகர்ஷணமோ பண ஆகர்ஷணமோ தன ஆகர்ஷணமோ நம்ம வந்து செஞ்சோம்னு வச்சுக்கோங்க, உடனடியாக அந்த மந்திரத்துக்கு உண்டான பவர் கிடைச்சி நமக்கு வந்து ஆகர்ஷண சக்தின்னு வந்து நமக்குள்ளே நிரம்பி இருக்கும். அடுத்த வீடியோவில் அஷ்டகர்மங்களுக்கு உண்டான உடைகளை பற்றி நம்ம வந்து பார்ப்போம். என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.